புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் மார்கழி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி
ஒரு சிறப்பு பார்வை. இன்று டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணியளவில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் மார்கழி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், மாதந்தோறும் நடைபெறும் இந்த அன்னதானமானது ஆறாம் ஆண்டு இரண்டாவது மாதமாக மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகனுடைய ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை, ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கம், சிவாலய இளங்கோவன், தியாகி மகன் புருஷோத்தமன், விஜயராஜ், தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, தயவு வழக்கறிஞர் ஆறுமுகம், தயவு சிவமுருகன், தயவு ஆட்டோ முருகன், தயவு காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, ரம்யா பேட்டரி சர்வீஸ் உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், சுஜித் என்கிற செந்தில் முருகன், புகழ் என்கிற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன், முரளிராஜ், சங்கருடையார், கோவிந்தனுடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன், உருளைப்பேட்டை முத்துசாமி மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அன்னதானத்திற்கான உபயத்தை வள்ளலார் சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தொழுது நிற்கின்றனன் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே, வல்ல சர்க்குருவே. முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே. முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே. எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்ஜோதி எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.